ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் 2 சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் என்ற நூலின் ஆசிரியர் இளங்கோவடிகள். நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் ஆற்றலையும் மழையின் பயனையும் பற்றி பாராட்டும் நூல் சிலப்பதிகாரம். திங்களைப் போற்றதும் திங்களைப் போற்றதும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். ஞாயிறு போற்றதும் ஞாயிறு போற்றதும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். மாமழை போற்றதும் மாமழை போற்றதும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். கொங்கு அலர்தார் சென்னி என்ற பாடல் வரிகள் ஆசிரியர் இளங்கோவடிகள், சிலப்பதிகாரம். காவிரி நாடன் திகிரி போல் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் இளங்கோவடிகள், சிலப்பதிகாரம். நாம நீர் வேலி உலகிற்கு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். திங்கள் என்பதன் பொருள் நிலவு. கொங்கு என்பதன் பொருள் மகரந்தம். அலர் என்பதன் பொருள் மலர்தல். திகிரி என்பதன் பொருள் ஆணைச் சக்கரம். பொற்கோட்டு என்பதன் பொருள் பொன்மயமான சிகரத்தில். மேரு என்பதன் பொருள் இமயமலை. நாம நீர் என்பதன் பொருள் அச்சம் தரும் கடல். அளி என்பதன் பொருள் கருணை. தேன் நிறைந்த ஆத்தி மலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். அச்சந்தரும் கடலை எல்லையாக கொண்டு உலகிற்கு அருள் செய்யும் மன்னன் சோழ மன்னன். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று கூறுவது சிலப்பதிகார பதிகம். இளங்கோவடிகளின் காலம் என்ன? கிபி 2ஆம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரம் டேஷ் காப்பியங்களுள் ஒன்று, ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. தமிழின் முதல் காப்பியம் என்பது சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் எவ்வாறெல்லாம் போற்றப்படுகிறது? முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம்.
இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் சிலப்பதிகாரம். கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை பிளஸ் குடை. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் பிளஸ் கோட்டு. கொங்கு பிளஸ் அலர் என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது கொங்கலர். அவன் பிளஸ் அலி போல் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அவன் அலி போல். இயல் 2 காணி நிலம். காணி நிலம் என்ற நூலின் ஆசிரியர் பாரதியார். வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்கின்றவர் பாரதியார். காணி நில வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் பாரதியார். முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் பாரதியார். காணி நிலம். சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வரவேணும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் காணி நிலம். காணி என்பதன் பொருள் நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பாரதியார். பாரதியார் அவர்களின் இயற்பெயர் என்ன? சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர் பாரதியார். எட்டயபுரம் மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர் யார்? பாரதியார். தன் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் யார்? பாரதியார். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் பாரதியார். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் யார்? பாரதியார். பாரதியார் இயற்றியுள்ள நூல்கள் யாவை? பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. காணி நிலம் என்ற பாடல் இடம் பெற்றுள்ள நூல் பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில். கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள்.
நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் நன்மை பிளஸ் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் நிலத்தின் பிளஸ் இடையே. முத்து பிளஸ் சுடர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். நிலா பிளஸ் ஒளி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நிலா ஒளி. பொருள் முத்துச்சுடர் போல நிலா ஒளி. தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். இயல் 2, சிறகின் ஓசை. பறவைகள் கண்டம் விட்டு டேஷ் பறக்கின்றன. கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. பறவைகள் இடம் பெயர்தலை டேஷ் என்பர். வலசை போதல். பெரும்பாலும் டேஷ் பறவைகள் வலசை போகின்றன. நீர்வாழ் பறவைகள் வலசை போகின்றன. பறவைகள் இடம்பெயர்வதற்கான காரணங்கள் என்ன? உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை, தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம். பறவைகள் எவற்றை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன? நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம். பொதுவாக பறவைகள் எங்கிருந்து எங்கு வலசை செல்கின்றன? வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும். பயணம் செய்யும் போது சில வகை பறவைகள் டேஷ் போன்ற தேவைகளுக்காக தரையிறங்கும். இரை, ஓய்வு போன்ற தேவைகளுக்காக தரை இறங்கும். வலசை போகும்போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். சத்திமுத்த புலவர் ஏறத்தாழ டேஷ் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடலை எழுதியவர் யார்? சத்திமுத்த புலவர். பறவைகள் வலசை வந்த செய்தியை குறிப்பிடும் தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள பாடலை இயற்றியவர் யார்? சத்திமுத்த புலவர். இருந்து டேஷிலிருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்விலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்விலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. வெளிநாட்டு பறவைகளுக்கு புகலிடமாக திகழ்வது எது? தமிழ்நாடு.
தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி உருவத்தில் சிறியது. சிட்டுக்குருவியின் நிறம் என்ன? பழுப்பு நிறம். ஆண் சிட்டுக்குருவியின் தொண்டை பகுதி டேஷ் நிறத்தில் இருக்கும், கருப்பு நிறத்தில் இருக்கும். ஆண் சிட்டுக்குருவியின் உடல் பகுதி டேஷ் நிறத்தில் இருக்கும், அடர் பழுப்பு நிறமாக அதனுடன் உடல் பகுதி இருக்கும். பெண் சிட்டுக்குருவியின் உடல் முழுவதும் டேஷ் நிறத்தில் இருக்கும், மங்கிய பழுப்பு நிறம். பெண் சிட்டுக்குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை சார்ந்தது சிட்டுக்குருவி. கூடு கட்டும் காலங்களில் சத்தமிட்டு கொண்டே இருக்கும் பறவை இனம் சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி கூடு கட்டிய பின்பு டேஷ் முட்டைகள் வரை இடும். 3 முதல் 6 முட்டைகள் வரை இடும். சிட்டுக்குருவி எத்தனை நாட்கள் அடை காக்கும்? 14 நாட்கள் அடை காக்கும். சிட்டுக்குருவி அடை காத்த பின்பு எத்தனையாவது நாளில் குஞ்சுகள் வெளிவரும்? 15வது நாளில். எந்த பகுதிகள் தவிர மனிதன் வாழும் எல்லா இடங்களிலும் சிட்டுக்குருவிகளும் வாழ்கின்றன. துருவ பகுதிகளில் சிட்டுக்குருவிகள் வாழாது. எங்கு சிட்டுக்குருவிகளை முழுவதும் காணலாம்? இந்தியா முழுவதும் சிட்டுக்குருவிகளை காணலாம். சிட்டுக்குருவி இமயமலை தொடரில் டேஷ் மீட்டர் உயரத்தில் கூட வாழ்கின்றன. 4000 மீட்டர் உயரத்தில் கூட வாழ்கின்றன. சிட்டுக்குருவியின் வாழ்நாள் காலம் என்ன? 10 முதல் 13 ஆண்டுகள். விரைவாய் செல்பவனை எவ்வாறு கூறுகிறோம்? சிட்டாய் பறந்துவிட்டான் என்று கூறுகிறோம். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் பாரதியார். மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும். பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறும் பறவையியல் ஆய்வாளர் டாக்டர் சலீம் அலி. பறவையியல் ஆய்வாளர் என்று அழைக்கப்படுபவர் சலீம் அலி. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை, ஃப்ரிகேட் பேர்டு. கப்பல் பறவை தரை இறங்காமல் டேஷ் கிலோமீட்டர் வரை பறக்கும். 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். கப்பல் பறவை எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது? கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை.
இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி டாக்டர் சலீம் அலி. தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டவர் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? டாக்டர் சலீம் அலி. பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியுள்ளவர் யார்? சலீம் அலி. டாக்டர் சலீம் அலி தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு டேஷ் என்று பெயரிட்டுள்ளார். சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் ஆர்டிக் ஆலா 22,000 கிலோமீட்டர் வரை பயணம் செய்யும். ஆர்டிக் ஆலா பயணம் செய்யும் தொலைவு 22,000 கிலோமீட்டர். பறவைகள் பற்றிய படிப்பின் பெயர் என்ன? ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவிகள் நாள் எது? மார்ச் 20. தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரிக்க கிடைப்பது தட்பம் பிளஸ் வெப்பம். வேதியுரங்கள் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது வேதி பிளஸ் உரங்கள். தரை பிளஸ் இறங்கும் என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது தரை இறங்கும். வழி பிளஸ் தடம் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய புலவர் சத்திமுத்த புலவர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என்று பெயர். இந்தியாவின் பறவை மனிதர் சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணங்கள் உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம். மரங்களை வளர்த்து காப்போம், மரங்களை வளர்த்து காப்போம். செயற்கை உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். வலசை பறவைகள் வருகை தமிழகத்தில் தற்போதைய சிட்டுக்குருவி எண்ணிக்கை மிகுந்துள்ளது. வலசை பறவைகள் வருகை தமிழகத்தில் தற்போதைய சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை மிகுந்துள்ளது. இயல் 2, கிழவனும் கடலும். கிழவனும் கடலும், the old man and the sea என்னும் ஆங்கில புதினத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. கிழவனும் கடலும் என்ற நூல் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு 1954. இயல் 2 முடிஞ்சது. இயல் 3 அடுத்து.